அட்டகாசமான சுவையில் கல்யாண வீட்டில் செய்கிறது போலவே க்ரீமியான ஒரு javvarisi payasam தாங்க பார்க்க போகிறோம். 15 நிமிஷத்தில் குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்ச பிறகு அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கண்ணாடி ஜவ்வரிசி இருக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்காததால் நம்ம இந்த நெய்யில் வதக்கும் போதே இது நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் மாவு ஜவ்வரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் இதே போல் தான் டேஸ்ட் கொடுக்கும். இது கூட துருகிய 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேரட் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் இது ஹெல்த்தியாக இருக்குன்ற ரீசனுக்காக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. கேரட் சேர்க்கும் போது உங்களுக்கு ஒரு ரிச்சான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும், அதுக்காக தான் கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வைக்கலாம். அடுத்ததாக 2.5 கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இருக்குங்க. இது நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நம்ம இப்போ கொதிக்க வச்சுக்கலாம், மிதமான தீயில வச்சு. இப்போ கொதித்து வரும்போதே நம்மளுக்கு கேரட்டும் ஜவ்வரிசியும் இன்னும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணும். திக்கான கன்சிஸ்டன்சிக்கே மாறி வரும். ஒரு 5 நிமிஷத்துலேயே இது நல்லா திக்கான பேஸ்ட் கன்சிஸ்டன்சிலே வந்துடும். இப்போது ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு ஒரு 10 பாதாம் எடுத்திருக்கேன். தோலை உரிச்சிட்டு நல்லா இது போல் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து இப்போ நமக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. நீங்கள் இது போல் இப்படியே சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் நீங்கள் பாயாசம் கன்சிஸ்டன்சியில் வரணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு கிரேவிங்ஸ் இருக்கும் போதெல்லாம் நீங்கள் இதை ஃபாஸ்ட்டாக ஒரு 15 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஸ்வீட்டுக்கு 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் உங்களோட இஷ்டம் தாங்க. நீங்கள் கண்டென்ஸ்டு மில்கே கூட ஃபுல்லாக ஹாஃப் கப்பாக சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரையே ஹாஃப் கப்பாக சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும் போது உங்களுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக தான் கண்டென்ஸ்டு மில்க் பாதியும் சர்க்கரை பாதியுமாக சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் எனக்கு இருக்கிறதால நான் இன்னும் கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பாயாசம் இன்னும் ஆறி போகும்போது இன்னமும் கெட்டியாக ஆகி வரும். அதனால் நீங்கள் பாலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரொம்பவும் கெட்டியாகாமல் பாயாசம் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அடுத்ததாக நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி பாதாம் ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கேன். திராட்சையும் நீங்கள் சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டால். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே க்ரீமியான ஜவ்வரிசி பாயசம் ஒரு 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.